உற்பத்தியில் கோளாறு, கார்களை திரும்பப் பெறும் நிறுவனம். கார் கதவுகளை அமைத்ததில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக சுமார் இரண்டு லட்சம் கார்களை சந்தையில் இருந்து மீளப் பெறுவதாக ஃபோர்ட் மோட்டார் நிறுவனம் அறிவித்துள்ளது. தவறான வாகன கதவு அமைப்பால் பயணிகளை உள்ளே சிக்க வைக்கும் அபாயம் இருப்பதால் இந்த கார்களை அந்த நிறுவனம் சந்தையில் இருந்து மீளப் பெறுவதாக அறிவித்துள்ளது. ஃபோர்ட் மோட்டார் நிறுவனம் கனடாவில் சுமார் முப்பத்து இரண்டாயிரம் மக்கி வாகனங்களையும் அமெரிக்காவில் சுமார் இரண்டு லட்சம் எலக்ட்ரிக் மஸ்டாங்ஸ் வாகனங்களையும் இவ்வாறு திரும்பப் பெறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து ஆண்டு கால பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்ட கார்களை இவ்வாறு மீளப் பெறப்படுகின்றன. பன்னிரண்டு வோல்ட் பேட்டரியானது எட்டு தசம் நான்கு வோல்ட்டுக்கும் குறைவாக இருக்கும் நிலையில் கீ ஆஃப் செய்து சாரதி அல்லது முன் இருக்கையில் இருப்பவர் கதவை திறந்து வெளியே வந்து மீண்டும் கதவை மூடும்போது கதவு தானாக லாக் செய்யப்படுகின்றமையே கதவு அமைப்பின் கோளாறு என்று நிறுவனம் தெரிவிக்கிறது. இது வாகனத்தை திறக்க முடியாமல் சாரதி மற்றும் முன்னால் இருக்கும் பயணிக்கு எதிர்பாராத லாக் நிலைமையை ஏற்படுத்தக்கூடும். இந்த சூழ்நிலையில் வாகனத்தை விட்டு வெளியேறிய ஒரு பயணி வாகனத்துக்குள் இருக்கும் ஒருவரை விரைவாக மீட்டெடுக்க முடியாமற் போகலாம். அத்துடன் அவர் கதவின் உள் கைப்பிடியை பயன்படுத்த முடியாமலும் போகலாம். குறிப்பாக வெப்பமான காலநிலையில் கதவு லாக் பழுதடைந்திருப்பதால் கடுமையான காயம் ஏற்படவும் வாய்ப்பிருப்பதாக அந்த நிறுவனம் மேலும் தெரிவிக்கிறது. இந்த எதிர்பாராத சூழ்நிலை தொடர்பான சாஃப்ட்வேர் அப்டேட் விரைவில் வரும் என்றும் ஃபோர்ட் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது.